சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். நம்ம வளமையா ஓதுற திக்ரு தான். நம்ம இதை லேசா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு சுப்ஹானல்லாஹ் நம்ம சொல்லும் போது, ரசிச்சு சொல்லும் போது, அல்லாஹ் பரிசுத்தமானவன், ஏன் நாவு அழுக்கான நாக்கு, என் நாக்கு அழுக்கான நாக்கு, இந்த நாவை கொண்டு அல்லாஹ் பரிசுத்தமானவன்னு சொல்ல வச்சியே அல்லாஹ், இந்த நாக்கை சுத்தப்படுத்தி கொடுக்குறியா அல்லாஹ், இந்த கல்வை சுத்தப்படுத்தி கொடுத்துறியா அல்லாஹ், இந்த உடலை சுத்தப்படுத்தி கொடுத்துறியா அல்லாண்டா என்ன காரணம்? நரகத்தை விட்டு எங்களை காப்பாத்திரியா அல்லாஹ். முடிவு அதுதான். சுத்தமான பொருளுக்கு எப்பவுமே ஒரு வேலிசன் இருக்கும் இல்லையா? ஒரு சுத்தமான இடம் இருக்குன்னு வைங்களேன், அதை பார்த்த உடனே இப்ப அந்த மதரசாவை நான் திறந்து உள்ள நுழைஞ்சேன், லைட்டை போடையில. எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, எனக்கு 4 மாசத்துக்கு பிறகு மதரசாக்குள்ள வர்றேன். இந்த 4 மாசத்துக்குள்ள நுழையும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு, என் உணர்வு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது ரப்புக்கு தெரியும், இருவர் மலக்குகளுக்கு. அப்ப நம்ம பரிசுத்தமான இடங்களுக்குள்ள இடம் ஒரு இது கிடைக்கும்ல. அப்ப இந்த நாட்கள் நம்ம சொல்லக்கூடிய அந்த சுபஹானல்லாஹ் அப்படிங்கிற அந்த திக்கரை நம்ம சொல்லும் போது அல்ல சொர்க்கத்துடைய இடங்கள்ல ஒரு விதைய ஊட்ட சொல்றான். ஒரு சுபஹானல்லாஹ். இப்ப நம்ம 33 சுபஹானல்லாஹ் ஓதுறோம்னு வைங்களேன், 33 விதைகள் போடப்படும். அடுத்த வக்துக்கு நம்ம 33 ஓதிரோம், அது கிளைகள் விடும். அதுக்கு அடுத்த பிறகு இப்படி நம்மளுக்கு மரங்கள் என்ன செய்யுமா, தோட்டங்கள் உருவாகும். நம்ம எத்தனை தோட்டங்களை உருவாக்கி வச்சிருக்கணும், ஒரு கட நேரம் சிந்திச்சு.